ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நமக்கு நண்டு பெப்பர் கிரேவி பண்ணலாமா? வாங்க. பாருங்கள், நல்லா பெரிய சைஸாக வாங்கிட்டு வந்துருக்கேன். அப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நண்டெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து சமைக்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு கால் ஸ்பூனு பெரிய ஜீரகம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கூட சின்னதாக சதைச்சி வச்சிருக்கீங்கன்னா சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம், ஒரு கப் அளவுக்கு. நல்லா வணங்கின பிறகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இது கூட நம்ம ரெண்டு நடுக கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்கு தான், இந்த ஒரு ஸ்மெல்லு வராது, கவுச்சி ஸ்மெல் வராது, அதுக்காக. இப்போ ஒரு கால் ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம், இது நல்லா வணங்குறதுக்கு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த ஸ்மெல் வரலன்னா நமக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இப்போது அரை ஸ்பூனு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அந்த ஒரு வறுத்த மாதிரி இருக்கும் அந்த மசாலா பொடியெல்லாம். தக்காளி சேர்த்துற இப்போ இனிமேல் தான் சேர்த்தணும். இந்த மசாலையெல்லாம் கொஞ்சம் வறுத்த மாதிரி இருக்கும், அதுக்காக. இப்போ ஒரு கால் ஸ்பூன்லும் குறைவான அளவுக்கு இந்த மாதிரி கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா தூள் போட்டாச்சு. மிளகு பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பூ, ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டாச்சு. ஒரு மசாலா வறுத்த மாதிரி ஒரு ஸ்மெல் வருது. அந்த டைமில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு கப்பு பொடியாக நறுக்குன தக்காளி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து நல்லா கிரேவி ரூபத்தில் ஆகட்டும். தண்ணி ஊற்றாமலே இந்த தக்காளி இந்த எண்ணெயிலே வேகணும். பழுத்த தக்காளி ஒரு நாலு எடுத்துக்கலாம், ஏன்னா நல்லா புளிப்பாக இருக்கும். நான் வந்து லெமன் ஊற்றலை. ஒரு சிலர் வந்து லெமன் நம்மளோட சாறு ஊற்றுவாங்க ஒரு புளிப்புக்கு. அதனால் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இது நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு நம்ம சுடு தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு வெந்தாச்சு. கொஞ்சோண்டு சுடு சுடு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்கின்ற க்ரப்பை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி இது ஒரு அஞ்சு மினிட்டு வேகட்டும். நம்ம ஏற்கனவே வந்து நண்டு வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அது மஞ்சத்தூள் போட்டு தனியாக வேக வச்சுருந்தா அவ்வளோ ஆகாது. இது இப்போ அப்படி இல்லை, அதனால் ஒரு அஞ்சு மினிட்டு வேகட்டும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்கி இதோட காரம் உப்பு எல்லாமே இதில் செட் ஆகட்டும். அஞ்சு மினிட்டு வேகட்டும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா இறங்கி இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கொஞ்சம் கூடி தண்ணி வட்டுறதுக்கு ஒரு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் கூடி ஒரு வச்சுக்கலாம். நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு இந்த நண் நண்டோடது கிரேவி. நம்ம வந்து இது வந்து சூப்பாக வச்சு ஃபஸ்ட்டு சூப் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது மாதிரி கறி மாதிரி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி குளிர்காலத்தில் அடிக்கடிக்கு அடிக்கடி வச்சு சாப்பிட்டுச்சுன்னா குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி, இரும்பல், காய்ச்சல் எல்லாம் இருந்துச்சுன்னா வச்சு கொடுத்துச்சுன்னா நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கும் நல்லா, பெரியவங்களுக்கும் நம்ம சாப்பிடலாம். சாதத்தை கூட பெஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய ஒரு கிரேவி தான் இது. குழந்தைகள் நண்டு சாப்பிடாட்டியும் கூட இதோட கிரேவி கிரேவி வந்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏதோ எல்லா சத்தும் அந்த கிரேவியில் தான் இறங்கியிருக்கு. லாஸ்ட் இன்க்ரீடியன்ஸாக நம்ம வந்து பெப்பர் பொடி போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக போடாமல் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ஏற்கனவே பச்சை மிளகா, மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனிൻ്റെ முக்கால்வாசி அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கிரேவி நல்லா குறுகியாச்சு. இனி நம்ம வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கணும். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை. நம்மளோட நண்டு பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே போல் உங்கள் வீட்டில் எல்லோரும் ச சமைச்சு பாருங்கள்.